Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா அகிலன். இவர் கல்லூரி படிப்புகள்லாம் படித்து முடிச்சுட்டு இப்போதைக்கு தன்னுடைய நிலத்துல பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு பழக்கடை ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கவும் அங்கே ஒரு பழக்கடை போட்டால் நல்ல முறையில் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கடனை உடனே வாங்கி கொஞ்சம் ஒரு பழக்கடையை போட்டு டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான். அவங்களும் கொஞ்சம் வயசானவங்க. நம்ம அகிலன் தான் இந்த வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவங்க அம்மா அப்பாவை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டாரு. வயசான காலத்தில் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அதில் வர வருமானத்தை வச்சு தன்னுடைய வீட்டு செலவுகள் எல்லாத்தையும் போக மீதி இருக்கிற பணத்தை ஒரு சீட்டு மாரி கட்டி அதில் சேமிப்பு பணமாக சேர்த்துக்கிட்டு வர்றாரு. இவருக்கு அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. இவர் வீட்டுக்கு ஒரே ஒரு பிள்ளை தான். இவர் படித்த படிப்புக்கு எந்த ஒரு வேலையும் செட் ஆகலை. அப்படியே வேலை கிடைச்சாலும் அவங்க கொடுக்குற சம்பளம் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தொழிலில் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பழக்கடை தொழிலில் இறங்கி அதை நல்ல முறையில் ரன் பண்ணிட்டு இருப்பாரு. இவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா அவர் பேர் தான் செழியன். அவரும் வந்து திண்டுக்கலுக்கு பக்கத்தில் அவருடைய சின்ன ஊர். அவரும் ஒரு கிராமத்தில் தான் இருக்கிறாரு. அவரும் படித்த படிப்புக்கு எந்த ஒரு வேலையும் செட் ஆகாமல் இருக்கிறதுனால அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணை ஒன்று வச்சு அதை ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. மாதம் ஒரு 1.5 லட்ச ரூபா வருமானம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அதில் செலவு போக ஒரு ரூபா நிற்கிது. அப்படி இருக்கிறப்ப நான் எந்த வேலைக்கு போகணும்? ஏன்னா அடுத்தவன்கிட்ட போய் நான் கை கட்டி நின்று சம்பளம் வாங்க எனக்கு பிடிக்கல. அதனால தான் நான் ஒரு தொழிலில் இறங்கிட்டேன் அப்படின்னு நம்ம செழியன் வந்து அகிலன்ட்ட சொல்லுவார். சரி, நீயும் வேலை வேலைன்னே இருக்கிறடா, வாடா நம்ம ஊரெல்லாம் வந்து சுற்றி பாரு, நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பாரு, இப்படியே இருந்து என்ன பண்ண போற, கொஞ்ச நாளைக்கு இங்கே வந்து இருந்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செழியன் சொல்லுவார். நம்ம அகிலன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம், ஏம்மா நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இப்போ கடையை பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சரி நீ எங்கே வேணாலும் போய்க்கோப்பா, உன்னுடைய சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம், நாங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன இது கூடவா நாங்களால் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவரும் பார்த்தீங்கன்னா நம்ம அகிலனும் செழியன் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவார். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அகிலன் வர்றதுனால இவன் மேலே ரொம்பவே ஒரு தனி மரியாதை பாசம் தான் வச்சுருப்பாங்க.
எல்லா ஐட்டம்ஸும் விதவிதமாக சிக்கன், மட்டன், முட்டை கிரேவி அது இதுன்னு விதவிதமாக சமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம செழியனுக்கு கூட இந்த அளவுக்கு சமைச்சு போட்டது இல்லைம்மா, என்னம்மா நீ அகிலனுக்கு தனியாக ஸ்பெஷலாக சமைச்சு வச்சிருக்கியாட்டுக்கே அப்படின்னு சொல்லி நம்ம செழியன் வந்து தன்னுடைய அம்மாவை கலாய்ப்பாங்க. இதனால் நம்ம அகிலனும் ஊர்லேருந்து வந்துடுவான். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா செழியன் போய் பைக்கில் அழைச்சிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் அவனை போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வர சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஆகி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம அகிலனுக்கு நல்லா விதவிதமாக சமைச்ச சாப்பாடுகள் எல்லாத்தையுமே பரிமாறுறாங்க. நம்ம அகிலன் வந்து அதை நல்ல முறையில் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு, இன்னும் போடுங்கம்மா, உங்களுடைய கைப்பக்குவமே கைப்பக்குவம் தான், இந்த சாப்பாடை சாப்பிட்டு எவ்வளோ நாளாயிடுச்சு தெரியுங்களா, இப்போ தான் எனக்கு இங்கே வரவே கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சமைச்ச சாப்பாடுகள்லாம் ரொம்பவே பாராட்டி தள்ளுவார். நல்லாவே சாப்பிட்டு முடித்த பிறகு வந்து உக்காந்தி 3 பேரும் கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம செழியனுக்கு ஒரு அக்கா இருக்கிறாங்க. அப்போ தான் அவங்க ஒரு டைப்ரைட்டிங் கிளாஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைலரிங் கிளாஸும் வச்சு தனக்கு தெரிஞ்ச தொழிலை பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி ஃப்ரீயாகவே எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யதார்த்தமாக அவங்க வர்றதை பார்த்துருவாங்க. நம்ம அகிலன் பார்த்துட்டு இவங்களும் எப்படிப்பா நல்லா இருக்கியா என்னன்னு சொல்லி நலம் விசாரிப்பாங்க. நம்ம அகிலனும் நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிப்பாங்க. நம்ம செழியனோட அக்கா பேர் பார்த்தீங்கன்னா நித்யா. அவங்களுக்கு வயசு வந்து 32 வயசாகுது. இது வரைக்குமே கல்யாணம் ஆகாம தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ எதுவும் டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் இந்த குறை அந்த குறை, இந்த தோஷம் இருக்குது அந்த தோஷம் இருக்குன்னு சொல்லியே அவங்களுடைய கல்யாணங்களை தடுத்துக்கிட்டே வராங்க ஜோசியக்காரங்க. அப்படி இருக்கிறப்ப வர வரன்களும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் முக்கியமானதாக வரமாட்டேங்குது. வந்து விசாரிச்சுட்டு உடனே கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்களே கேட்டால் கூட அந்த எதுவுமே அவங்களுக்கு முடிஞ்சு இது வரைக்கும் எதுவுமே அமையாமல் இருக்குது. இதனால் என்னுடைய அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எனக்கு கல்யாணமே வேண்டாம், நீங்கள் முதல்ல மாப்பிள்ளை பார்க்குறத நிப்பாட்டுங்க, நானே ஒரு துரதிருஷ்டசாலி, எனக்குன்னு எது அமைஞ்சிருக்கு, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு நினச்சது எதுவுமே கிடைச்சதில்ல, அப்படி இருக்கிறப்ப இந்த கல்யாணம் மட்டும் அவ்வளோ சீக்கிரத்தில் நல்ல முறையில் நடந்துருமா என்ன, நீங்கள் முதல்ல மாப்பிள்ளை பார்க்குறத நிப்பாட்டிட்டு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க நித்யா. அதுக்கப்புறம் நம்ம செழியனும் அவங்க அம்மா மற்றபடி நம்ம அகிலன் 3 பேருமே எதுவுமே பேச மாட்டாங்க. இதனால் நம்ம அகிலனுக்கு ஒரு ஈர்ப்பு தோணுது. ஏன்னா இவங்க பார்க்க அழகாக தான் இருக்காங்க, அப்படி இருக்கிறப்ப ஏன் மாப்பிள்ளைகள் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நம்ம செழியன்ட்ட கேட்பாங்க. என்னடா எல்லாமே எல்லாம் பணம் இப்போ காசு பணம் தான், அதனால தான் வரமாட்டேங்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மாவை கேட்டால் அவளுக்கு கல்யாண முகூர்த்தம் எதுவும் அவள் வயசுக்கு வரல, இப்போதைக்கு இல்லை, ஆனால் இனிமேல் எது அமையும் என்னமோ ஜாதகக்காரங்க சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லுவாங்க. இதெல்லாம் நீ நம்பிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அகிலன் கேட்பாரு. இல்லைடா, எங்கள் அம்மா தான் எப்போ பார்த்தாலும் ஜாதகம் ஜாதகங்கும், அதனால தான் எங்கள் அக்காவோட வாழ்க்கை கூட இந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செழியனும் நித்யா அப்புறம் இவங்க அகிலன் 3 பேருமே சேர்ந்து ஒரு படம் பார்க்கலான்னு சொல்லி தேட்டருக்கு போவாங்க. அங்கே போய் படங்கள் பார்த்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு நீட்டாக அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ஒரு 8 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் இவங்க அம்மாவும் சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் வேஸ்ட் ஆயிரும், என்ன எல்லாம் வெளியே சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி அவங்களும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால் நம்ம அகிலன் வந்து அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வைங்க, காலையில் சாப்பிட்டுக்கலாம். ஏன் இப்போ நைட்டு சமைச்ச சாப்பாடை காலைல சாப்பிடக்கூடாதா என்ன, நீங்கள் காலைல சமைக்கவே தேவையில்ல, நாங்கள் நீட்டாக சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு நம்ம அகிலன் சொல்லிடுவாங்க. நித்யாவும் அவரை பார்த்துட்டு பரவாயில்ல, இப்பயும் தன்னுடைய அப்பா அம்மா சூழ்நிலைகள்லாம் புரிந்து இருக்குதோ இல்லையோ அதை வச்சு குடும்பம் நடத்தணும்னு இவர்கிட்ட அந்த பக்குவம் எல்லாம் இந்த வயசுலேயே இருக்கே அப்படின்னு சொல்லி நித்யா கூட நம்ம அகிலனை பாராட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அகிலனுக்கு நித்யா மேலே ஒரு கண்ணு இருந்துக்கிட்டே இருக்குது. என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்க அழகாத்தான் லட்சணமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீயாகவே கிளாஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கிற பெரிய மனப்பான்மை எதில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் மனசுக்குள்ளார ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நித்யாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கல்யாண பேச்சே என்கிட்ட எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதனாலேயே நம்ம அகிலனும் செல்லியன்ட்டு சொல்லாமல் மூடி மூடி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 2 பேரும் சேர்ந்து ஊர் சுற்றிட்டு வரப்ப தன்னோட செழியன்ட்ட உங்கள் அக்காவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என்னுடைய வயசு 30, அவங்க என்னை விட வயசு கூட இருந்தாலும் அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்களான்னு தெரியல. அப்படி இருக்கிறப்ப நீ வந்து உங்கள் அக்காவை கேளு, நான் வந்து உங்கள் அம்மாட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அகிலன் வந்து தன்னுடைய அம்மா அப்பாட்ட கூட சொல்லாமல் நம்ம செழியனோட அம்மாட்ட போய் டைரெக்டாக உங்களுடைய பொண்ணை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறீங்க, அவளுக்கு வந்து உங்களை விட வயசு 2 வயசு மூத்தவ, அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு அதிக வயசுள்ளவளை கட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா வீட்டில் குறை சொல்ல மாட்டாங்களா? அப்படி இருக்கிறப்ப வேண்டாம் அகிலன் விட்டுரு, நீ நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் பூகம்பம் வெடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைக்கா, எங்கள் வீட்டில் என்னுடைய அம்மா அப்பா என்னுடைய சந்தோஷந்தான் முக்கியன்ட்டு இருப்பாங்க, நீ எது பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு உறுதுணையாக தான் இருந்துட்டு இருப்பாங்க. இதனாலேயே நம்ம அகிலனுக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம செழியனோட அம்மாட்ட அகிலன் சொன்ன பிறகு இவங்களும் போய் தன்னுடைய பொண்ணுக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எடுத்தோன்னே கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. ஏன்னா பேசி பழகி ஃப்ரெண்டாக இருந்துட்டு இப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறானே, இதில் ஏதாச்சும் வில்லங்க இருக்குமோ என்னமோன்னு யோசிக்கிறாங்க. நம்ம நித்யா வந்து இதுக்கு ஏற்றுக்கவே இல்லை. அவங்க அம்மா அப்பா வந்து ஒத்துக்கலைன்னா நாளைக்கு இது பிரச்சனை ஆயிருமா, இதுக்கு மேலே எனக்கு இந்த கல்யாண பேச்சை எடுத்து என் மனசை காயப்படுத்தாதீங்க, நான் இப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நித்யா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அகிலன் வந்து அவங்க அம்மா அப்பாட்ட பேசின பிறகு, உன்னுடைய சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம், முடிஞ்சால் அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம், நீ அவங்கள்ட்ட ஓகேவா என்னன்னு மட்டும் கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் நம்ம அகிலனும் நித்யாட்ட டைரெக்டாக பேசிட்டு, எனக்கு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் இருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் தயங்கி தயங்கி பேசுகிறீங்க, ஒருவேளை பிடிக்கலன்னா சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுவார். இருந்தாலும் நம்ம நித்யா வந்து ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் யோசிக்கிறாங்க. ஏன்னா நம்ம அகிலனை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேரக்டர்லேருந்து எல்லா விஷயமும் தெரியும். அவர் எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அடிக்ட் ஆகாதவர். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பா அம்மாவை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நல்ல முறையில் பார்த்துக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப நம்மளையும் நல்லா தான் பார்த்துக்குவாரு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நித்யாவும் ஒரு நாள் கழித்து கால் பண்ணி, எனக்கும் பிடிச்சிருக்கு, உங்கள் வீட்டில் வந்து எங்களை கேட்க சொல்லுங்கள், அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அகிலனும் தன்னுடைய அம்மா அப்பாவை கூட்டிக்கிட்டு பொண்ணு கேட்க வராங்க. பொண்ணு கேட்க வந்து உடனே மோதிரங்கள் மாற்றி நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிக்கடி வெளியே சுற்றுறது, அது இல்லாமல் முகூர்த்த புடவைகள், அப்புறம் அவங்களுக்கு தேவையான ஜாமாக்கள் அது இதுன்னு வாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போக, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்க அப்படின்னு இருந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லா விஷயங்களும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த இன்னும் ஒரே வாரத்தில் கல்யாணமும் நடக்க போகுது. அப்படி இப்படின்னு கல்யாண நாளும் நெருங்கி வந்துருச்சு. கல்யாணம் முடிஞ்ச கையோட தன்னுடைய நித்யாவையும் செழியனும் கூட்டிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. ஏன்னா செழியன் இது வரைக்கும் ஃப்ரெண்டாக இருந்தான், இதுக்கப்புறம் மாமன் மச்சன முறை வந்துருச்சு. ஏன் இதுக்கப்புறம் நான் உனக்கு கல்யாணம் ஆனால் என்னுடைய பையனுக்கும் உன் பொண்ணை கொடுக்கணும்டா, இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு கிடையாது, மாமன் மச்சன முறை, அதனாலேயே இனிமேல் நீ எங்கே போனாலும் என்னோட கூட தான் இருக்கணும். ஏன்னா உங்கள் அக்கா இருக்கிறாளோ இல்லையோ, நீ என்னோட கூட இருக்கணும், அதுதான் என்னுடைய முழு ஆசையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.